எங்களுக்கு ஒருவருக்கு ஒரு விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடு சகோதரத்த தன்மையோடு வாழ்கின்ற பெரும் பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சகோதரத்துவத்தை காட்டி தந்தார்களோ அதே சகோதரத்துவத்தில் கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், ரமலானில் உனக்காக செய்த அத்துணை வணக்க வழிபாடுகள், ஜக்காத்துகள், சதக்காக்கள், திக்ர்கள் அவை அனைத்தையும் ஏற்றி நிரப்பமான கூலியாக ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாட்டிலே நிம்மதியான ஒரு நிலையான ஒரு சுமூகமான ஒரு நல்ல ஆட்சி எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜ்அல்னா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காக நோன்பு நோற்றுள்ளேன், உன்னை கொண்டு ஈமான் கொண்டுள்ளேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், நீ தந்த உணவை கொண்டு நோன்பு திறக்குகிறேன். யா அல்லாஹ், எங்கள் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பாதிப்பு வந்தாலும் அதை எதிர் கேள்வி கேட்போம். உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். தமிழக வெற்றி கழகம் உங்களுடன் இருக்கும்.
தைரியமாக இருங்கள். உங்களுக்காக எங்கள் தலைவர் இருக்கிறார். உங்களுக்காக துணை நிற்க தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி உள்ளது. நாம் அனைவரும் குடும்ப சொந்தங்களாக பயணிப்போம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் திரு பாலா அவர்கள் இதை மிக சிறப்பாக செய்திருக்கிறார். மற்றும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் எனது சார்பாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து நம்மளுடைய தலைவர் எப்படி நோன்பு திறக்கிற நிகழ்வை ஃபர்ஸ்ட் முதல்ல சென்னையில் ஆரம்பிச்சு வச்சாரோ அதே மாதிரி எல்லா மாவட்டங்களிலும் இந்த இஸ்லாமியர்களை கௌரவப்படுத்தும் விதமாக எல்லா மாவட்டங்களிலும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. இது ஏன்னா ஒரு புனிதமான ஒரு விஷயம். ஒரு சிலர் தெரியாம அந்த பட்டாசை வெடிச்சிட்டாங்க. அதுக்கு நான் உங்ககிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் காலங்களில் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுலாம் நடைபெறாது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துட்டு, உங்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக எங்கள் தலைவர் அவர் உங்களுக்காக என்றும் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.